இன்னைக்கு ஈரோட்டில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் சார்பாக ஒரு துண்டறிக்கையை மக்களிடம் சேர்த்தோம். ஒரு துண்டறிக்கை. அந்த துண்டறிக்கை எடுத்து பார்த்தா அதில் செய்திகள் திரண்டு வந்திருப்பதெல்லாம் என்னென்னா, தந்தை பெரியார் ஈரோட்டில் பிறந்தவர். ஈரோட்டில் பிறந்த அவர் பெரும் வணிகராக இருந்தவர். அப்படி பெரும் வணிகராக இருந்த காலகட்டங்களில் பல பொறுப்புகளில் இருந்திருக்கார். அப்படி இருந்த பொறுப்புகள்லாம் தூக்கி எட்ட வீசி இருந்துட்டு பொதுமக்கள், தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் ஏனைய மக்களெல்லாம் அடிமைப்பட்டு கிடக்கிறாங்களே என்ற ஒரு பெரிய ஏக்கம், அந்த மன வலியை நீக்கிறதுக்கு தொடர்ந்து போராடி இருக்கிறாரு. அந்த போராட்டத்தை காலகட்டங்களில் இந்த ஈரோடு மாவட்டம், ஈரோடு தலைநகரம், ஈரோடு என்ற பெருநகரம் என்னென்னலாம் வளர்ச்சி பெற்றது, இவரால் அந்த காளிங்கராயன் அந்த நீர்வீழ்ச்சியுடைய நீரை எடுத்துட்டு வந்து ஈரோடுக்கு எப்படி சேர்க்கப்பட்டது, பெரியாருடைய தங்கை கண்ணம்மாள் அவங்க நகரசக்கர உறுப்பினராக மாறும் பொழுது அப்படி அவங்க தலைவராக இருந்து போடப்பட்ட திட்டங்கள், அதனால் ஈரோடு அடைந்த வளர்ச்சிகள், இதையெல்லாம் ஒரு பகுதி எடுத்துக்காட்டி மேலும் மேலும் அங்கே இருக்கிற பெரியாருடைய உழைப்பும் அதனுடைய திறனும் ஈரோடு அடைந்த பயனும் சொல்கிற ஒரு துண்டறிக்கை தான் அது. அந்த துண்டறிக்கை மக்கள்கிட்ட சேர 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 இவனால ஒன்றுமே முடிய முடியல. இவனுங்க எல்லாருமே ஒருவருக்குள் ஒருவராக யாராக தன்னை நினைக்கிறான்னா, ஒரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு நபர் தன்னை யாராக நினைக்கிறான் என்றால் ஒரு ரவுடி என்ற இடத்துக்குள்ளே தான் போகிறான். நீ வெங்காயத்தை தான் வீசுவ, நான் வெடிகுண்டை வீசுவேன். அப்போ வன்னியரசு கூட இப்போ ஒரு வீடியோ பார்த்தோம். அவர் சொல்கிறாரு, நான் வெங்காயத்தை எடுத்துன்னு வந்துடுவோம்பா, நீ வெடிகுண்டை எடுத்துன்னு வந்துடான் அப்படின்னு கேட்குறாரு. டேய், உங்களுக்கு ஒரு வெடிகுண்டுக்கு என்னடா வாய்க்குது? நீங்கள் யார்? நீங்கள் ஆர்எஸ்எஸ்ஸின் அடிமைகள், பார்ப்பனர்களின் பெருவிரலை நக்கி பிழைப்பவர்கள். எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. இவங்களால் எந்த வெடிகுண்டா தூக்க முடியுமா? பாப்பா என்ன சொல்கிறானோ, அந்த குருமுத்தி பாப்பானோ, இந்த கோபால் என்ற ஒரு பாப்பானோ உங்களுக்கான தலைமையாக நீங்கள் தமிழ்நாட்டில் வச்சிருக்கான். அவனுங்க சொல்கிறத நீ செய்து கொடுப்ப. செய்து கொடுக்குற உனக்கு இவ்வளோ தெம்பு திராணி வரும்னா, பெரியாரால் வளர்க்கப்பட்டவர்கள், பெரியாரால் சிந்தனைக்கு உள்ளான ஆளானவர்கள். எங்களுக்கு அடிப்படையே சுய சிந்தனை தான். நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க, எங்களுக்கு அடிப்படை ஒவ்வொன்றுமே சுய சிந்தனை. என் அறிவுக்கு எது சரின்னு படுதோ அதைத்தான் நாங்கள் உங்ககிட்ட பேசுவோம். நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு பெரியார் தொண்டன்ட்ட ஒரு கேள்வியை கேட்டால் அதற்குரிய பதிலை அவனாகவே சொல்லுவான், எங்கேயும் தேட மாட்டான். ஏன்னா அதுக்கு அடிப்படை நேர்மை இருக்கணும். அந்த நேர்மை தான், அந்த நேர்மையை அடிப்படையாக வைத்து தான் அவனுடைய வாழ்க்கை எல்லாமே நவரும். அந்த தொண்டங்கிட்ட வந்து நீ எதிரில் வந்து நின்னா உன்னை விட பல மடங்கு காட்டுவோம்.
நாங்கள் பெரியாரா, நீங்கள் பிரபாகரன் யாரா கேட்டா, இன்னைக்கு பிரபாகரன்ற மேதக தலைவரை தூக்கி நிறுத்தி மக்களுடைய மனதில் நிற்க வச்சதுக்கு பங்கு யார்? உன்னால் ஒரு பிரபாகரனை மக்களிடம் சேர்த்ததுக்கு உன் தியாகம் என்ன? ஒன்று சொல்லு, எதோ ஒன்று சொல்லு. இதை செஞ்சால் நான் அப்படி செஞ்சுக்கிறேன்னு. எங்ககிட்ட 1000 ஆதாரங்கள் இருக்குது. எங்களால் தான் நீ இந்த நாட்டுக்கு அறிமுகமான. நீ ஒரு திரைப்படம் எடுத்தோ, உன் திரைப்படம் வெற்றி அடைந்தோ, நீ ஒரு இயக்குனராகவோ ஒரு நடிகராகவோ திரையுலகத்தில் ஒரு பெரும் புள்ளியாகவோ மக்களிடம் தெரியப்படவே இல்லை. அறியப்படாத நீ இன்னைக்கு வந்து ரோட்டில் நின்று எங்ககிட்ட சவால் விடுவ. எந்த ஒரு நாம் தமிழர் தொண்டனுக்கும் யோக்கியமான தலைவனா பார்த்தா சீமானுக்கு அந்த தகுதியே கிடையாது. சுய ஒழுக்கத்தில் கிடையாது, அடிப்படையில் கிடையாது. அது உன்னோட தனிப்பட்ட விஷயமா கூட நாங்கள் விட்டுடுறோம். பொது இடத்துல வந்தீங்கன்னா உன்னுடைய பேச்சில் ஒரு நேர்மை இருக்கணும். எந்த வகையிலையாவது நேர்மையாக இருக்குமானா ஒன்றுலையும் கிடையாது. அங்கே பாப்பா சொல்கிறான், அவனுக்கு கட்டுப்பட்டு ஒரு 100 ஆண்டு 70 ஆண்டு வரலாறு எடுத்து பார்த்தோம்னா தந்தை பெரியார தலைவன் ஏற்றுக்கொண்ட தான் நீ யாரெல்லாம் சொல்கிறியோ அது நீ யாரை முன்னிறுத்து. நீ வந்து மறைமலை அடிகளை சொன்னாலும் சரி, கியாபி விஸ்வநாதன் சொன்னாலும் சரி, அம்பேத்கரை சொன்னாலும் சரி, யாரை வேணால் சொல்லு, இன்னும் யாரை வேணால் இறக்கி எடுத்து நிறுத்து. பாபு சிதம்பரனார் அவர் யாரை வேணா சொன்னாலும் தந்தை பெரியாரின் முன் நின்று அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்களாகவே தன் வாழ்க்கையை நிறைவு செய்திருக்காங்கன்னு சொன்னால் அந்த தலைவர்களுக்காக நீ உழைத்தது என்ன? பெரியாரை ஏற்றுக்கொண்டு தன் சமுதாய பணிகளை செய்த அன்றைய காலகட்ட தலைவர்களை இன்னைக்கு முன்னிறுத்துறிய, அவர்களுக்காக அவர்களின் சிந்தனையை சேர்ப்பதற்காக நீ செய்த ஒரு தியாகத்தை சொல்லு. அதை சொல்றது துப்பு கெட்ட ஒருத்தவனை தலைவனாக வச்சுக்கின்னு இங்கே இருக்கிற தமிழர்களுக்குள்ளே ஒரு பிரிவினையை உருவாக்கி இங்கே ஒருவர் ஒருவர் அடித்துக்கொள்வது ரத்த ஆறு ஓடுன்னு சொன்னால் அது யாருக்கு ஓடும்? ஒரு பாப்பாவில் இருப்பானா? ஒரு பாப்பாவில் சிக்குவானான்னு கேட்டார் பெரியார். நான் ஏன்டா வன்முறையை கையில் எடுக்கலன்னு சொன்னால் ஒரு காரணம் தான் சொல்கிறார். நான் வன்முறை எடுக்கும்னா நான் வன்முறை எடுக்கும் பொழுதே அந்த வன்முறை உயிரில் ஒரு பாப்பான் ரத்தம் சிந்துவானா? ஒரு பாப்பா சிக்காத ஒரு இடத்துல நான் ஏன்டா அந்த வன்முறையை கையில் எடுக்கணுன்ற? ஏன்னா அடிபட்டு சாகிறவன் எல்லாருமே தமிழர்கள். அந்த தமிழர்களுடைய ரத்தத்தை குடிக்க பார்ப்பன நரிகள் காத்து கொண்டிருக்கிறது. அதற்கு உளவு வேலை பார்க்கும் சீமானை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். நன்றி, வணக்கம்.